Welcome to HARISIVA SAMAYAL. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி ரிப்பன் பக்கோடா எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு அடுப்பையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாக கருப்பெல்லை வறுத்தெடுத்தாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே வாணலியில் தலையை தட்டி பச்சரிசி மாவை எடுத்துருக்கிறேன். அதாவது 200 கிராம் அளவுக்கு எடுத்தாச்சு. இதையும் கரண்டி மூலமாக நல்லா சூடாகிற வரைக்கும் இருந்துட்டு அதையும் ஒரு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ அதே வாணலியை அடுப்பில் வச்சு ஒரு டம்ளர் பச்சரிசி மாவுக்கு அரை டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்தாச்சு. இதையும் லேசாக சூடு வர வரைக்கும் வறுத்துட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து அதையும் இந்த மாவோடையே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மாவை ஃபுல்லாக போட்ட பிறகு கல் உப்பை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அதை தண்ணியில் கரைச்சி போட்டால் நல்லது. தூள் உப்பாக இருந்தால் அதை அப்படியே தூவி விட்டுக்கலாம். நான் 1.5 டம்ளர் மாவுக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பும் உரப்பில்லாத மிளகாத்தூள் 1.5 ஸ்பூனும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இதனுடைய கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுட்டு கையால் நல்லா இந்த உப்பு மிளகாத்தூள் பெருங்காயம் கலந்து வர்ற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் 1.5 டம்ளர் மாவுக்கு கரெக்டாக நான் 1 டம்ளர் அளவுக்கு பச்சை தண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு முக்கால்வாசிக்கும் மேலேயே தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாவாக சேர்க்க ஆரம்பிங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி உள்ள தண்ணியும் ஊற்றிட்டு மாவாக பிசைய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா இந்த தண்ணியே போதுமானது. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டால் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வறுத்தெடுத்த எள்ளையும் போட்டுக்கலாம். வாசத்துக்காக கொஞ்சமாக நெய்யும் ஊற்றிருக்கேன். இப்போ இதையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதாவது எள்ளும் நெய்யும் இந்த மாவோடு கலந்து வர்ற மாதிரி செஞ்சுக்கிறங்க. அதுக்கப்புறம் இந்த மாவு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி அதையும் இந்த மாவோடையே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றி பிசைஞ்சிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றினாலும் ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். எண்ணெயை தொட்டு இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒவ்வொன்றா பிழிஞ்சு போடும்போது செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த உரலில் உள்ளேயும் வெளியேயும் எண்ணெயை தடவி வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் எண்ணெயை ஊற்றி ஃபஸ்ட்டு நல்லா சூடான பிறகு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சாச்சு. இப்போ இந்த உரலில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டு நம்ம பிழிய ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு உருண்டையும் இந்த உரலில் போட்டு நம்ம பிழிய ஆரம்பிச்சிடலாம். பக்கத்துலேயே ஒரு பிளேட்டில் ஒரு பேப்பரை மடித்து வச்சுருங்க. அப்போ தான் இந்த சுட்ட உன்னையே அதில் சுட்டு பண்ணி போட்டால் எண்ணெய் ஒட்டாமல் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நிறைய பபிள்ஸாக இருக்கும். இது ஓரளவு வெந்த பிறகு இந்த பபிள்ஸ்லாம் இந்த மாதிரி அடங்கிருச்சு. அதுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி விட்டுட்டோம்னா அந்த பக்கமும் நமக்கு வெந்துடும்.
இது செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. இப்போ சூப்பரான சுவையான ரிப்பன் பக்கோடா.